வணக்கம், welcome to super kitchen. இன்னைக்கு வீடியோல ஒரு மணி நேரத்துல ரெடி பண்ணக்கூடிய இன்ஸ்டன்டான ஆப்பம்ங்க. இந்த ஆப்பம் செய்யறதுக்கு அரிசியை ஊற வைக்கணும், அரைக்கணும், மணிக்கணக்கா புளிக்க வைக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. இந்த ஆப்பம் எவ்வளவு நேரம் ஆனாலுமே ரொம்ப ஸ்பாஞ்சியா, ஃப்ளஃபியாவே, சாஃப்டாவே இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் நம்ம அரிசி ஊற வச்சு அரைச்சி செய்யறோம்ல ஆப்பம், அதை விடவே இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த சிம்பிளான ஆப்பம் ரெசிபி செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியும் கூட. வாங்க இந்த சுவையான டேஸ்டான ஆப்பத்தை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இது செய்யறதுக்காக நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். நீங்க நார்மலா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய இடியாப்பத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய பச்சரிசி மாவை மெஷர் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததா இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு வடிச்ச சாதம் அதை இதோட சேர்த்துக்குவோம். நீங்க சாதத்துக்கு பதிலாக கால் கப் அளவுக்கு ஊற வச்ச வெள்ளை அவல் அது இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பூ துருவல். இந்த தேங்காய் பூ துருவல் எடுக்கும் போது நம்ம தேங்காய் ஓடு மேல ஒரு கருப்பா ஒரு லேயர் மாதிரி படிஞ்சிருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி கருப்பு ஓடு இல்லாம இது போல வெள்ளையா துருவி சேர்த்துக்கோங்க. இப்ப இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட். இப்ப நம்ம இதை இன்ஸ்டன்டா புளிக்க வைக்க போறோம். அதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ட்ரை ஈஸ்ட் இது கூட சேர்த்துக்கலாம். ஈஸ்ட் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக ரெண்டு பிரெட் ஸ்லைஸை கூட கட் பண்ணிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ இது எல்லா பொருளையுமே ஆப்பத்துக்கு ரெடி பண்ணி சேர்த்துட்டோங்க. இப்போ சேர்த்த இந்த பொருள் எல்லாத்தையுமே அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா திக்காக நைஸாக மைய மைய அரைச்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வேற ஒரு மிக்சிங் பவுலுக்கு சேர்த்துக்கோங்க. அரைச்ச இந்த பேட்டரோட கன்சிஸ்டன்சி தோசை மாவை விட கொஞ்சம் லூஸாக தண்ணியாக இருக்கணும். இப்போ இந்த ஆப்ப மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் மட்டும் புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி ஆப்ப சுட ஆரம்பிச்சுக்கலாம். மாவு ஒரு மணி நேரத்துக்கு புளிப்பு ஏறி புளிச்சிடுச்சுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஆப்பச்சட்டியை அடுப்பில் வச்சுக்கலாம். ஆப்பச்சட்டி காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமா மேலே ஆயில் போட்டுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஆப்ப மாவை ரெண்டு கரண்டி அளவுக்கு இதில் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு டவலை வச்சு டைட்டாக பிடிச்சிட்டு ஆப்பச்சட்டியை இந்த மாதிரி சொயட்டி விடுங்க. இதில் சேர்த்துருக்க இந்த ஆப்ப மாவு சுற்றி தின்னா இருக்கணும், நடுவில் மட்டும் நல்ல ஒரு திக்கான லேயராக இருக்கணும். இப்போ சுற்றி எண்ணெய் விட்டுட்டு மூடியை போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆப்பம் அதுக்கப்புறமா நல்லா சூப்பராக பஞ்சு போல் ஃப்ளஃபியாக ஆப்பச்சட்டிலேயே ஒட்டாமல் அவ்வளோ அழகாக வருங்க. பாருங்க, இது ஒரு விதமான ஷேப்பாக ஆப்போங்க. இது கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும் நடுவில். இப்போ குழந்தைங்கள்லாம் விருப்பமாக சாப்பிடக்கூடிய வகையில் ஃப்ளவர் ஷேப்பான ஆப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதே மாதிரி ஆப்பச்சட்டியில் மாவை விட்டுட்டு இந்த மாதிரி மாவை வந்து இது போல் ஃப்ளவர் பெட்டல் மாதிரி சொயட்டி விடுங்க.
பார்க்கறதுக்கு ஒரு ஃப்ளவர் ஷேப் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி ஷேப்ஸ்லலாம் நம்ம ஆப்பம் செஞ்சு கொடுக்கும் போது ஆப்பம் சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த ஷேப்புக்காக விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. பாருங்க, சூப்பராக ஃப்ளவர் ஷேப்புக்கு வந்துருச்சு. இது மேலே கொஞ்சமாக ஆயில் போட்டு அதே மாதிரி தாங்க இதையும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சு திறந்துட்டு அதுக்கப்புறம் எடுத்தோம்னா சூப்பரான ஃப்ளவர் ஷேப்பில் ஆப்பம் ரெடிங்க. இப்போ இன்னொரு விதமான ஆப்பம் பார்க்கலாம். இதே மாவை கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு குழிக்கரண்டி அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சட்டியை தூக்கி சொயட்டெல்லாம் என்னால் முடியாதுங்க. ஈஸியாக எப்படி ஆப்பம் செய்யணும்னா இந்த மாதிரி சுற்றி மட்டும் கரண்டியில் தேய்ச்சி விட்டுட்டு நடுவில் தேய்க்காதீங்க, அப்படியே விட்டுடுங்க. நடுவில் நல்லா திக்கான லேயராகவே இருக்கும். எண்ணெய் சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சு எடுத்தோம்னா அதே மாதிரி தாங்க. இப்போ இந்த ஆப்பம் பார்த்தீங்கன்னா சுற்றி நல்ல முருகலாக மொறு மொறுன்னு இருக்கும். நடுவில் மட்டும் நல்லா இட்லி மாதிரி பஞ்சு போல புசு புசுன்னு நல்ல உப்பலாவே கிடைக்கும். இது ஒரு விதமான ஷேப்பு. இது நடுவில் வந்து ஃப்ளாட்டாக இல்லாமல் நல்லாவே புஸ்ஸுன்னு ஃப்ளஃபியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் நல்ல சாஃப்டா ஃப்ளஃபியா டேஸ்டா பஞ்சு போல சுட சுட ஆப்பம். அதுவுமே அரிசி ஊற வைக்காம அரைக்காம மணிக்கணக்கா புளிக்க வைக்காம ரொம்ப ஈஸியா சிம்பிளா டக்குன்னு ஒரு ஆப்பம் செய்யணும்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. அந்த வெயில் காலம் வந்துருச்சு இல்லையா, இந்த வெயில் காலத்துக்கு ஆப்பம் தேங்காய் பால்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. குறிப்பா தேங்காய் பால்லாம் வயிற்று புண்ணுக்கு ரொம்பவே நல்லதா இருக்கும். அந்த தேங்காய் பாலோட இந்த சாஃப்டான ஃப்ளஃபியான ஆப்பத்தை சேர்த்து சாப்பிடும்போது இதோட டேஸ்டே வேற லெவல்ல இருக்கும். இனிமே ஆப்பம் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும்னு தேவையில்லைங்க. இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா ஈஸியா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி டேஸ்டான ஆப்பத்தை செஞ்சு நீங்களே வீட்டில் சாப்பிடலாம். ஓகே, இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்க. அது கூடவே இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்க்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. நீங்க இது வரைக்கும் Super Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் take care, bye bye, thanks for வாட்சிங்.